Hello friends, welcome to my channel Vidhya Views. Weight loss வந்து ஒரு பெரிய சேலஞ்சாக இருக்கா உங்களுக்கு? அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு தான். நம்ம சேனலில் நிறைய weight loss series program போட்டுட்ருக்கோம். அதில் இது வந்து வித்தவுட் ஒயிட் ரைஸ் சீரிஸ் போட்டுட்ருக்கோம். இன்றைக்கான மெனு பார்த்துடலாம் வாங்க. இந்த ரெசிபீஸ் எல்லாமே weight loss diabetes இல் இருக்க எல்லாருமே ஃபாலோ பண்ணலாம். நாம் சாப்பிட்ற ஃபுட்டில் ஒரு ஒரு வேளைக்குமே நம்ம பிளேட்டில் fifty percent fruits and vegetable, twenty five percent carbohydrates and twenty five percent proteins டெஃபினட்டாக இருக்கணும். இதுதான் வந்து ஒரு healthy plate. Morning tea coffee குடிக்கணும்னு நினைக்கிறவங்க ஒரு half cup of coffee or tea without sugar எடுத்துக்கலாம். இல்லை நான் அதை விடணும்னு ட்ரை பண்ணுறவங்க இந்த மாதிரி ரெஃப்ரெஷிங்கான செம்பருத்தி பூ டீ ரெடி பண்ணி குடிச்சிக்கோங்க. அதுக்கு ஒரு பாத்திரத்தில் மூணு கப் அளவில் தண்ணி சேர்த்து கொஞ்சமாக செம்பருத்தி காய வச்ச இதழ்களையும் சேர்த்துக்கிறேன். இதை மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் போல் கொதிக்க விட்டு இறக்கிடுங்க. இந்த மாதிரி காய வச்ச செம்பருத்தி இதழ் வந்து பார்த்திங்கன்னா சூப்பர் மார்க்கெட், நாட்டு மருந்து கடைகள்லாம் கிடைக்கும். இப்போ இதை நீங்கள் வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இது கூடவே ஊற வச்ச சியா சீட்ஸ் வந்து ஒரு ஸ்பூன்லேருந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். இதை ஏன் ஆட் பண்ணுறேன்றது நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. சியா சீட்ஸில் வந்து ஹை ஃபைபர்ஸ் இருக்குது. உங்களுக்கு அவ்வளோ சீக்கிரத்தில் வயிறு வந்து பசிக்காமல் செய்யும், வயிறு ஃபில்லிங்காக இருக்கும், உங்களோட கட் ஹெல்த்துக்குமே ரொம்ப நல்லது. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு திணை உப்புமா செஞ்சு சாப்பிட்ருக்கேன். கூடவே பீன்ஸ், கேரட் எல்லா காய்கறியும் போட்டு எடுத்திருக்கேன். ஒரு ஹாஃப் கப் போல் எடுத்திருக்கேன். எனக்கு இது போதுமானது. நீங்கள் நிறைய சாப்பிட்ற ஆளுனா இதில் வந்து கொஞ்சம் நீங்கள் வந்து ஒரு நாலஞ்சு ஸ்பூன் இன்க்ரீஸ் பண்ணியும் சாப்பிட்டுக்கோங்க. ஏன்னா வயிறு பசிக்குதுன்னு சொல்கிறவங்களுக்காக சொல்கிறேன். ப்ரோட்டீன்ஸ்க்கு நாலு முந்திரி பருப்பு, அப்புறம் கொஞ்சமாக நான் சாம்பார் எடுத்திருக்கேன். இதுதான் வந்து என்னோடய பிரேக்ஃபாஸ்ட்டாக இருந்தது. மிட் மார்னிங் ஸ்நாக்குக்கு என்கிட்ட கிர்னி பழம் இருந்தது. அதில் கொஞ்சமாக நட்ஸ் எல்லாம் போட்டு குடிக்க போகிறேன். லஞ்சுக்கு கைக்கூத்தல் ப்ரௌன் ரைஸ் ஃபுல் நைட் ஊற வச்சு வடித்து எடுத்திருக்கேன் ஒரு ஹாஃப் கப். ஒரு முக்கால் கப் அளவில் பீன்ஸ் கேரட் பொரியலும், ப்ரோட்டீன்ஸ்க்கு ஒரே ஒரு ஆம்லேட். இதுக்கு பதில் நீங்கள் ஆம்லேட்டுக்கு பதில் எடுத்துக்கணுன்னா ரெண்டு பாதாம் இல்லை ரெண்டே ரெண்டு முந்திரி, அப்படி இல்லைனா தயிர் அரை கப், அதுவும் இல்லைனா பன்னீர் எடுத்துக்கலாம். சாம்பார் எடுத்திருக்கேன். உங்களுக்கு ரொம்பவே பசிக்குதுன்னா இன்னுமே எக்ஸ்ட்ரா வந்து பொரியல் நிறைய எடுத்துக்கோங்க. ஒரு நாலுலேருந்து அஞ்சு ஸ்பூன் ரைஸும் எக்ஸ்ட்ரா எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா பிரேக்ஃபாஸ்ட்டோ லஞ்சோ சாப்பிட்றதுக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர் முன்னாடி சியா சீட்ஸ் ஊற வச்ச தண்ணி இருக்கும்ல, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் வீடியோவில், அந்த தண்ணி குடிச்சிட்டு அதுக்கப்புறமேட்டு இதெல்லாம் சாப்பிடுங்க. ஃபர்ஸ்ட்டு பொரியல் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் முட்டை சாப்பிட்டுட்டு ஃபைனலாக ரைஸ்க்கு போங்க. இந்த மாதிரி தான் நீங்கள் சாப்பிடணும். Evening half cup of coffee இல்லைனா டீ சுகர் இல்லாமல் எடுத்துக்கோங்க. இது கூடவே ஒரு மூணுலேருந்து நாலு ஸ்பூன் சுண்டலோ, அப்படி இல்லைன்னா உப்பு கடலை இந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். நைட் டின்னருக்கு என்னோடய ஃபேவரட் ஒரே ஒரு ரோட்டியும் கொஞ்சமாக வெங்காயம் தக்காளி தொக்கும் எடுத்திருக்கேன். உங்களுக்கு ரொம்ப பசிக்கும், இல்லை எனக்கு இந்த ஒரு சப்பாத்தி பத்தாதுன்னு நினைக்கிறவங்க ரெண்டு சப்பாத்தியாக எடுத்துட்டு அதே மாதிரி இந்த மசாலாவை வந்து இன்னும் இன்க்ரீஸ் பண்ணி சாப்பிட்டுக்கோங்க. டின்னர் சாப்பிட்டு ஒரு டூ ஹவர்ஸ்க்கு அப்புறம் இந்த மாதிரி சியா சீட்ஸை தண்ணியில் மிக்ஸ் பண்ணி குடிச்சிக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஓம தண்ணி ஃபேட் கட்டர் ட்ரிங்காக குடிச்சிக்கலாம்.
என்னோட மற்ற weight loss videos எல்லாத்தோட லிங்க்குமே டிஸ்கிரிப்ஷன்லையும் ஐ பட்டன்லேயும் கொடுக்குறேன். நீங்கள் எனக்காக பண்ண வேண்டியதெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸோட ஷேர் பண்ணி லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட Facebook and Instagram page Vidya வியூஸையும் மறக்காமல் ஃபாலோ பண்ணிவிடுங்க. Thank you friends.